கிழமை காலை வணக்கம் மணிகண்டன் ப்ரோ. வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் உங்களுக்கு தான். சூர்யா ப்ரோ நாளை thank you thank you. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மணிகண்டன் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. மார்னிங் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாதம் மட்டும் ரெடி பண்ணியாச்சு. கீரை செய்யணும். பாலக்கீரை நைட் நேற்று வாங்கிட்டு வந்தேன் வர சொல்ல. பாலக்கீரை கடையல். என்ன சாப்பிட்டீங்க மணிகண்டன் ப்ரோ? கேட்குதா உங்களுக்கு நான் பேசுறது? ஹாய் உஷா, அன்பார்ந்த இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் இளங்கோ ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. நல்லா இருக்கீங்களா இளங்கோ ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? ஏன் லைவ் வரதில்லை இப்போலாம்? ஆறுமுகம் மேடம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? முடக்கத்தான் கீரை முடங்க முடக்கத்தான் கீரை என்ன பலன்னா நமக்கு அந்த மூட்டு பிரச்சனைலாம் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து அவ்வளோ நல்லது. சரிங்களா? உடம்புக்கு அவ்வளோ நல்லது முடக்கத்தான் கீரை வந்து மூட்டு பிரச்சனைக்கு அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. என்ன சாப்பாடு, என்ன சமையல்? மார்னிங் வந்து முடக்கத்தான் கீரை தோசை கார சட்னி செஞ்சு சாப்பிட்டாச்சு. மதியானத்துக்கு சாதம் ரெடி பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு சாதம் வந்து கிளறி கொடுத்தாச்சு, அவள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால மதியம் பாலக்கீரை கடையல் பண்ணணும். வேலை டைம் கிடைக்கல, நீங்களும் பிஸியாக இருக்கீங்க. நான் நான் பிஸியாக இருக்கேன். நான் லைவ் போட்டு தான் இருக்கேன், நீங்கள் தான் வரதில்லை, மறந்துட்டீங்க. ஓகே ஓகே, உங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பார்க்குறேன். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இல்லைங்க சொல்லுங்கள். தொடர்ந்து லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க உஷாவுக்கு. பாவம் இல்லை. மணிகண்டன் ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், அதுக்கு ஒரு வார்த்தை கூட வரல. மெர்லியன் சிஸ்டர் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு சொல்லிருக்கீங்க. சாப்பிட்டு சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா மெர்லியன் சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? ஐயோ பால் காசு வேறு காசு இருபது ரூபா தரணுமே, கீழே போகணுமே. ஒரு நிமிஷம், அப்புறமா வாங்கிக்கலாம். நன்றி மெர்லியன் சிஸ்டர். நான் சாப்பிட்டேன், முடக்கத்தான் கீரை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். லைக் அஞ்சு. நன்றி நன்றி. லைக்கு போடுங்க தங்கம். லைக்கு வரல பாருங்க, லைக்கு போட்டு மெசேஜ் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன். லூசான்னு கேட்குங்களா உஷான்னு சொல்லுங்களா? குன்று இளங்க ப்ரோ அவங்க பாருங்க, பிள்ளைங்க பாருங்க. ஓகே பாய் சொல்லுங்க. ஓகே இளங்க பாய்.
உஷா பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சுல்ல? அதான் நீங்கள் தானே வரல லைவ், நான் போட்டு தான் இருக்கேன். நான் சாப்பிட்டேன் அக்கா. ஓகே மெர்லின்மா. இளங்கோ ப்ரோ லைக் டன் சொல்லிருக்கீங்க. ஓகே நன்றி. ஜான்சன் ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? அரக்கோமணம் ஆறுமுகம் ப்ரோ. இப்படி உங்களை பார்க்கும்போது எங்க குலசாமி பூமுடி பூமுடி பிச்சாத்தா மாதிரியே இருக்கு. அப்படியா? நன்றி. குலதெய்வ சாமி மாதிரியே இருக்கேனா? நன்றி நன்றி. ஆனால் அந்த டைட்டிலை மாத்துங்க, படிக்க முடியல. Arakkonam. Bye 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 Ilango, bye. Hi அக்கா, எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேம்மா. கார்த்திக் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க?